redpix சேனல்ல சீமான் அவர்கள்ட்ட ஒரு நான்கு மணி நேரம் காணொளி போட்டிருந்தீங்க.
கிட்டத்தட்ட தம்பி பார்க்க மாட்டாங்க தம்பி அப்படின்னாரு.
ம்ஹும்.
தம்பி நாலு மணி நேரம் தம்பி நீ கட் பண்ணி கட் பண்ணி போடுன்னு. அதான் இல்லைன்னா ஒரே ஸ்ட்ரெச் அடிப்பான். ஒரு படம் இல்லையா, படத்தை பார்க்குறாங்களே, ஏன் இந்த இடத்துலையுமே தொய்வு இல்லை அப்படியே.
ம்ஹும். ம்ஹும்.
நான் வந்து பாலிமரில் கன்சல்டண்ட்டாக இருக்கும்போது தான் அண்ணா வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வராரு. பாலிமரில் என்னுடைய ஃபஸ்ட்டு பேட்டியே சீமான் தான். ஒரு காலத்தில் இது வந்து நாம் தமிழருடைய சேனலு ரெட் பிக்ஸுன்ற மாதிரி ஒரு கலர் வந்துச்சு. பட் நாளடைவில் அது மாறிடுச்சுன்னு வைங்க.
இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க.
திமுக பாஜக உறவு எப்போதுமே வந்து என்ன சொல்கிறது, இணக்கமான உறவு தானே இருந்தது. எந்த இடத்தில் திமுக வெகுவாக பாஜகவை விமர்சிச்சது? இப்போ மோடி எதிர்ப்பு போராட்டம்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்தது எது பெரிய டக்குன்னு ஞாபகம் வரும்?
திமுக கருப்பு கொடி போராட்டமா?
அது திமுகவுடையது கிடையாது. அதை நடத்தினது வந்து நம்ம வேல்முருகன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஆனா திரும்ப
நான் இதை சொல்லலைங்க, கே என் நேரு சொல்றாரு, எதிர்வர்ற சட்டமன்ற தேர்தல் களம் இவ்வளோ எளிதாக இருக்காது. இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, கட்சியில் உள்ள சீனியர்களின் கருத்து.
செந்தில் பாலாஜி சிறைக்கு போவதற்கு சவுக்கு சங்கரும் ஒரு காரணம்னு சிலர் கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
சவுக்கு சங்கர்னால செந்தில் பாலாஜி சிறைக்கு போனார் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
சிறையில நீங்க இருந்தீங்க, சிறை அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அங்க வேற வித்தியாசமான சூழல் எதுவும் பார்க்க முடிஞ்சதா நீங்க?
அங்கேயும் சில பிரச்சனைகள் இருந்தது. அது எனக்கு தெரிய வரும்போது நான், நீங்கள் இப்போ ட்ரையலே நடத்தாமல் ட்ரையல் பீரியடில் கூட ஜெயிலில் வைக்கிறது எந்த விதத்தில் சரி? அப்போ நாளைக்கு குற்றம் இல்லை இவர் இருந்து அக்யூட்டல் அப்படின்னா மூணு வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கான பலன் என்ன? இப்போ இந்த சேனலை மூடுங்க அப்படின்னு சொன்னால் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அதை வந்து உச்சநீதிமன்றம் தான் இன்றைக்கி அதோடைய முழுமையான அந்த ஆர்டர் போட்டு க்ளோஸ்லாம் பண்ண வேணாம், சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதான் சொல்ல வரேன்.
ஸோ அப்போ சவுக்கு இனிமேல் இயங்கும்னு எதிர்பார்க்கலாம்.
அவர் இயங்கலாம், இயங்கும், கண்டிப்பாக இயங்கும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு ஃபெலிக்ஸ் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, எப்படி இருக்கீங்க?
சிறைவாசத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். நல்லா இருக்கேன்.
ஆமாம், இல்லை பல மாதத்துக்கு அப்புறம் சந்திக்கிறோம் உண்மையிலேயே.
ஆமாம் ஆமாம், மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பல்வேறு விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு இருக்குது, அரசியல் சம்பந்தமாகவும் உங்களுடைய சிறை அனுபவம் சம்பந்தமாகவும். அதுக்கு முன்னாடி உங்கள் redpix சேனலில் சீமான் அவர்கள்ட்ட ஒரு நான்கு மணி நேரம் காணொலி போட்டிருந்தீங்க.
கிட்டத்தட்ட
பொதுவாக காணொலி அப்படிங்கிறது நான்கு மணி நேரம்னா அது பல பகுதிகளாக போடுவாங்க. எப்படி அது நாலு மணி நேரமாக அப்படியே போட்டுடலாங்கிற முடிவுக்கு வந்தீங்க?
ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு மீடியமுக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்குது. இப்போ டெலிவிஷனை பொறுத்தவரையும் அது வந்து அதை அதை நீங்கள் நினைப்பதை அது காட்டுவதில்லை, அது நினைப்பதை நீங்கள் காட்டுது. நீங்கள் வந்து உங்கள் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கி நைட்டு ஏழு மணிக்கு காண தவறாதீர்கள் காண தவறாதீர்கள்னு போடுறாங்களா? ஏன்னா ஏழு மணிக்கு உங்களை டிவி முன்னாடி உட்கார வைக்கிறது தான் அதோட நோக்கம்.
ம்ஹ்ம்.
அது ஏழு மணியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் வந்து மறுபடியும் இப்போ என்னைக்காவது பண்ணால் தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். கரெக்ட் தானே?
ஆமா, ஆமா.
இது வந்து ஒரு ஃபார்மேட். அப்போது ஒரு ஒரு திரைப்படம் வந்து ஒரு மூணு மணி நேரம் திரைப்படம் வரப்போகுது அப்படின்னா ஒரு வாரமாக அதை சொல்லி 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 பண்ணுறதுன்றது ஒன்று.
ம்ஹ்ம்.
அது ஒரு அந்த டெலிவிஷனோட ஒரு ஃபார்மேட். ரெண்டாவது, அரை மணி நேரம் அரை மணி நேரமாக ஒரு இன்டர்வியூஸை பார்ட் ஒன் இன்னைக்கு, பார்ட் டூ நாளைக்கு, பார்ட் த்ரீ நாளைக்கு, பார்ட் ஃபோர் நாளைக்குன்னு காட்டுறது ரெண்டாவது டைப்.
ம்ஹ்ம்.
இப்போது digital medium especially video on டிமாண்டை பொறுத்தவரையும் இந்த ஃபா அந்த மீடியமுக்கு தான் அந்த ஃபார்மேட்.
ம்ஹ்ம்.
இதுக்கு நீங்கள் வந்து ஆன் டிமாண்ட் தான், உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இங்கே வந்து லைவ் பண்ணுறதில்ல, இல்லை லைவ் மாதிரி அந்த கனெக்டட் இப்போ டெலிவிஷன் சேனல் இருக்குல்ல, அது மாதிரி அது இங்கே இங்கே எல்லாமே ஷெல்ஃபில் இருக்குது.
ம்ஹ்ம். ஆமா, ஆமா.
நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோ, உங்களுக்கு டிமாண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போய் பார்க்க போகிறீங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஓகே, இப்போது இதில் வந்துட்டு ஒரு எபிசோடை நான் பத்து தான் கட் பண்ணி போடலாம். In a way it is good, ஆனால் in a way it is bad.
ம்ஹ்ம்.
எப்படின்னா, நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் கண்டென்ட் நான் ஒரே ஸ்ட்ரெச்சில் போடுறேன்னா அது பிடிச்சி போச்சுன்னா நாலு மணி நேரம் பார்க்குறவன் வந்து பார்த்தாங்கன்னா அது உண்மையிலேயே it's a big thing. இப்போ இதே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் இந்த அளவுக்கு சக்ஸஸ் வந்து எல்லா எல்லா எபிசோட்ஸ்க்கும் வருமானா வராது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அங்கே ஒரு ரிஸ்க் இருக்குது. அப்போது டிஜிட்டல் மீடியத்தை பொறுத்தவரையும் அதுவும் யூடியூப்பை பொறுத்தவரையும் அல்காரிதம் எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த டைம் ஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் ஸ்பெண்ட்னா நீங்கள் அந்த வீடியோ கூட எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து.
ம்ஹ்ம்.
அது அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண அந்த வீடியோ it's popular video, மக்களால் புரியப்படுற வீடியோ அப்படின்னு அதை ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓகே.
புரியுதுங்களா? அதனால் இப்போது நார்மலாக நீங்கள் ஒன் ஹவர் போட்டிங்கன்னா அந்த ஒன் ஹவருமே பார்க்குறாங்கன்னு வைங்களேன், that is a good video. நான் நாலு மணி நேரம் போடுறேன், அதில் ஒன்றரை மணி நேரம் பார்க்குறாங்கன்னா that's excellent video.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். புரியுது. ம்ஹ்ம்.
புரியுதாண்ணா? அப்போது இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து ஜாஸ்தியாகும்.
ம்ஹ்ம்.
நான் இது இவ்வளோலாம் அவங்க ஆனால் இது ஆனால் சீமான்ட்ட சொல்லலை, தம்பி நாலு மணி நேரம் தம்பி நீ கட் பண்ணி கட் பண்ணி போடுன்னு.
ம்ஹ்ம்.
அதான் இல்லைன்னா ஒரே ஸ்ட்ரெச் அடிப்பான். ஒரு படம் இல்லையா, படத்தை பார்க்குறாங்களே, ஏன் இந்த இடத்துலையுமே தொய்வு இல்லை.
ம்ஹ்ம்.
அந்த அந்த இன்டர்வியூ எப்போதுமே.
ம்ஹ்ம். அவர் கேட்டாரா ஏன் நாலு மணி நேரம் போடுறீங்கன்னு?
ஆமாம், நான் அப்போவே சொன்னேன், நான் சி இப்போ இந்த லைட் பண்ணிட்டோம், லைட் பண்ணிட்டோம்னா இதே லைட் தானே இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நம்ம வந்து வெளியில் இருந்தோம், வெளில போயிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த லைட் மாறும், நமக்கு டைமிங் சென்ஸ் மாறும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம், முடிச்சுட்டு வரும்போது மணி அஞ்சு, வெளில வரும்போது தான் தெரியுது இவ்வளோ என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ தம்பி பார்க்க மாட்டாங்க தம்பி அப்படின்னாரு.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா போடுவான். ரெண்டாவது, இவ்வளோ நீளமான ஒரு நேர்காணல் இதுவரை நான் பார்த்ததில்லை.
ஆமா, நான் இதான் நானும் இதான் முதல் முறை நினைக்கிறேன். ம்ஹ்ம்.
ஆமாம், சரி அப்படி ஒரு ரெக்கார்டாகவும் இருந்துட்டு போகுது அப்படின்றதும் வந்து பண்ணோம்.
ம்ஹ்ம்.
அவருக்கு வேணாம் தம்பி பிட் பை பிட்டாக போடலாம் அப்படின்னாரு. சரி ஃபஸ்ட்டு இதை விட்டுருவோம், விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் இருந்து பெஸ்ட் ஒரு ஒரு பார்ட்டாக பண்ணலாம் அப்படின்றதும் நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ரெண்டாவது, இந்த காணொலி அதை வச்சே வந்து உங்களுக்கு ஒரு நாம் தமிழர் சாயம், சீமான் சார்பு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இல்லைங்க, அது இப்போ வந்து அவங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து நான் நிறைய சேனல்கள் சொல்லியிருக்கேன், நிறைய பேட்டிகள் சொல்லியிருக்கேன். நான் வந்து பாலிமரில் கன்சல்டண்ட்டாக இருக்கும்போது தான் அண்ணா வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. அப்போ நான் என்னுடைய பாலிமரில் என்னுடைய ஃபஸ்ட்டு பேட்டியே சீமான் தான்.
ம்ஹ்ம்.
அதற்கப்புறம் உங்கள் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்திற்கு ஜஸ்ட்டு முன்னாடி தான் நான் சேனல் ஆரம்பிக்கிறேன். தொடக்கத்தில் எங்களை வந்து நிறைய நீ எல்லாம் வந்துட்டு மைக்கை தூக்கிட்டு எங்கே நீ வந்து என்னை பேட்டி எடுத்து அதுக்கப்புறம் நீ போய் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி அதை நான் பார்த்து தோ சேட்டலைட் சேனல் அப்படியே லைவ்ல என்னை காட்டுவான், நீங்கள் அப்புறம் போங்க அப்படின்னு தள்ளி விட்ட அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
எதுக்கு நான் சொல்கிறேன்னா, தொடக்கத்தில் எங்களை வந்து சேனலாகவே யாரும் மதிக்கலை.
ம்ஹ்ம்.
ஓகே, மற்ற பெரிய சேனல்கள் நாம் தமிழர் கட்சியை பெருசாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்ஹ்ம்.
அப்போ நாங்கள் நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப வாங்க தம்பின்னு கூப்பிட்டு எடுங்க தம்பின்னு சொல்கிறது வந்து நாம் தமிழர் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் சொல்கிறது டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன் அந்த பீரியடில், கிட்டத்தட்ட டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போத்துலேருந்தே நாங்கள் எல்லா மேடை பேச்சு எல்லா ப்ரோக்ராமையும் நாம் தமிழர் ப்ரோக்ராம்ஸே ஃபுல்லாக எங்கள்கிட்ட இருக்கும். இன்ன வரையும் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், பெருசாக மிஸ் பண்ண மாட்டோம்.
ம்ஹ்ம்.
நானும் அது அப்போவே நான் சத்திய சத்தியம் தொலைக்காட்சிக்கு நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருந்தேன். அப்போ அந்த டைமில் நாலஞ்சு பேட்டி அண்ணன் சீமான் இருக்கும். அதுக்கப்புறம் ரெட்பிக்ஸ் வந்த பிறகும் நாங்கள் பேட்டி எடுத்தோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு காலத்தில் இது வந்து நாம் தமிழருடைய சேனலு ரெட் பிக்ஸுன்ற மாதிரி ஒரு கலர் வந்துச்சு.
ம்ஹ்ம்.
பட் நாளடைவில் அது மாறிடுச்சுன்னு வைங்களேன். ஸோ இன்றைக்கி பார்க்குறவங்களுக்கு புதுசாக தெரியுது என்னடா அப்படின்ட்டு. But that was it's a very long journey that we had.
ம்ஹ்ம். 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 Okay. நீங்களும் சிறையிலேருந்து வந்திருக்கிறீங்க, சவுக்கு சங்கரும் சிறையிலேருந்து வந்திருக்கிறாரு. அடுத்த நாளே செந்தில் பாலாஜியும் சிறையிலேருந்து வந்திருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி சிறைக்கு போவதற்கு சவுக்கு சங்கரும் ஒரு காரணம்னு சிலர் கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சிறையிலேருந்து திரும்பியிருக்காங்க எல்லாருமே, எஸ். பட் ஆனால் இது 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 ரெண்டுக்குமே என்னுடைய பிணை உட்பட மூணுக்குமே சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு பங்கு இருக்குது.
ம்ஹ்ம்.
ஓகே, சுப்ரீம் கோர்ட் அண்ட் நான் சிறையில் இருக்கும்போது கூட ஒரு முக்கியமான செய்தி வெளியிட்டாங்க. அது வந்து அது ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, பெயில் is your right, அது உங்களுடைய உரிமை.
ம்ஹ்ம்.
ஜெயில் வந்து ரொம்ப எக்ஸெப்ஷன். பெயிலில் இரு சிறையில் இருக்க பெயில் பெயிலில் நம்ம சிறையில் இருக்கோம்ல, அது வந்து தண்டனையின் ஒரு பகுதி அப்படின்னு நீதிமன்றங்கள் கருதக்கூடாது. அவங்களுக்கு பெயிலில் விடுறது தான் சரி அப்படின்றது தான் உச்ச நீதிமன்றத்துடைய அண்மை காலங்களில் எடுக்கிற அவங்க ஸ்டாண்ட்.
ம்ஹ்ம்.
சந்திரசூட் வந்துட்ட பிறகு இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் வலியுறுத்துறாரு.
ம்ஹ்ம்.
அதன் அடிப்படையில் தான் பெயில் பெரும்பாலான எல்லா குற்றங்களுக்குமே எல்லா குற்றங்களுக்குமே அது வந்து அப்படி தான் அது பார்க்கப்படணும் அப்படின்றாங்க.
எல்லா குற்றங்களுக்குமேவா? ம்ஹ்ம்.
சரி, நீங்கள் அன்லெஸ் நீங்கள் நீங்கள் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்ட பிறகு தானே உங்களுக்கு சிறை தண்டனை.
ம்ஹ்ம்.
நீங்கள் இப்போ ட்ரையலே நடத்தாமல் ட்ரையல் பீரியடில் கூட ஜெயிலில் வைக்கிறது எந்த விதத்தில் சரி? அப்போ நாளைக்கு குற்றம் இல்லை இவர் இருந்து அக்யூட்டல் அப்படின்னா மூணு வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கான பலன் என்ன?
ம்ஹ்ம்.
இது இந்த இந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் வந்து இதை பார்க்குது. அந்த அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறார். அதை நம்ம வந்து வரவேற்கத்தக்கது.
சவுக்கு சங்கர் வந்து செந்தில் பாலாஜி தொடர்பாக நிறைய விஷயங்கள் பேசி
சவுக்கு சங்கர்னால செந்தில் பாலாஜி சிறைக்கு போனார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. செந்தில் பாலாஜியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறார். அவருடைய அந்த ஜாப் மணி ஃபார் ஜாப் அந்த ஸ்கேம்லேருந்து தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்கிறவர் சவுக்கு சங்கர். அந்த கேஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணார். அதனால் தொடர்ச்சியாக பேசியிருந்தார். உச்சநீதிமன்றம் இந்த கேஸை என்னடா இவ்வளோ கேவலமாக நடத்திருக்கீங்க, திருப்பி விசாரிங்கன்னு சொன்ன பிறகு தான் அவர் அந்த இடி ரைட்லாம் வருது. அதுக்கப்புறம் தான் அவர் ஜெயிலுக்கு போகிறார். சவுக்கு சங்கருக்கும் செந்தில் பாலாஜி ஜெயில் அதனால தான் போனார்ன்றது அந்த ஆர்குமெண்ட்டை எடுத்து ஏற்றுக்க முடியாது.
இல்லை, இவர் சிக் முன்னாடியே சொல்லியிருந்தார் விரைவில் சிறைக்கு செல்வார், இந்த மாதிரியான தகவல்கள்லாம் கொடுத்துட்டு.
ஆமாம், இது அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தெரியும்ல. ஒரு கேஸை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லியிருக்கு, இன்றைக்கி இன்றைக்கி இடி ரைடு போகுது, இதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்காக பெருசாக நான் சொல்லி தான் போகணும்னு அப்படி அவரும் சொல்றதில்ல, அப்படி நம்புறதும் தவறு.
இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நிறைய பேர் பெரிய அளவுக்கு ஆதரவுலாம் ஒன்றும் தெரிவிக்கல. அவர் பேசின தப்பு தாங்க, இப்படி தான் பேசியிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் அவரை விட அதிகமாகவே ஆதரவு இருந்த மாதிரி ஒரு தோற்றம் தெரிஞ்சது.
எனக்கு அப்படி தெரிலங்க. என் நண்பர்கள் ஆதரவாக ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. எல்லாருமே ஒரு ஓரளவுக்கு எனக்கு சி இதில் இதை கேஸ் டீட்டெயிலுக்குள்ளே நான் போகக்கூடாது, அதனால் இதை அந் அந்த பாயிண்டில் நிறுத்திக்கலாம்.
Okay, fine. சிறையில் நீங்கள் இருந்தீங்க. சிறை அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அங்கே வேறு வித்தியாசமான சூழல் எதுவும் பார்க்க முடிஞ்சதா நீங்கள்?
சிறை அனுபவம் நான் ஜாலியாக எடுத்துக்கிட்டேன். அதை நான் வந்து அதை ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு இலகுவாக அந்த அந்த நாட்கள் இருக்கணுன்ற மாதிரி நான் என்னை அதை நான் மாற்றிக்கிட்டேன்னு தான் சொல்ல முடியும்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஜாலியாக தான் இருந்தது. I had a good time. நான் நிறைய படிக்க வேண்டிய படிக்கிறதுக்கான நேரம் இருந்தது.
ம்ஹும்.
வேறு வழியில் படித்து தான் ஆகணும், ஏன்னா டைம் போகாது.
ம்ஹும்.
அதற்கப்புறம் அங்கே அங்கேயும் சில பிரச்சனைகள் இருந்தது. அதை எனக்கு தெரிய வரும்போது நான் ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பையன் மேலே ஒரு பாலியல் வற்புறுத்தல் ஒரு ஒரு காவல் அந்த சிறை காவலர் சிறை காவலராலே நடத்தப்பட்டது.
ம்ஹும்.
இரவில் ஜெயிலில் அந்த பையன் இருக்கிறான். இந்த இவர் வந்து அந்த பையனை கம்பல் பண்ணி செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணுறாரு. அது தெரிய வந்தது. தெரிய வந்தோடனே எனக்கு தெரிய எனக்கு என்ன என்னுடைய எனக்கு வழக்கறிஞர்களாக வந்து என்னை சந்தித்த திரு ஜான்சன், திரு கெனடி, அதுக்கப்புறம் அலெக்ஸ்னு ஒருத்தர் இருக்கிறார் சம வக்கீல், இவங்க மூணு பேர்ட்டையும் தெரிவித்தா அவங்க ஒரு முயற்சி எடுத்தாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அந்த முயற்சியின் தொடர்பாக அந்த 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 காவல்துறை அதிகாரி இன்னைக்கு அந்த க காவல்துறைனா சிறை காவலர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாரு.
ம்ஹும். ஓகே. ம்ஹும்.
அதுக்கப்புறம் அந்த சிறைத்துறையை அப்போ அந்த அதுக்கு வந்து சூப்பரண்டன்ட் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து மாற்றப்பட்டாங்க.
ம்ஹும்.
டிஐஜி வந்து காத்திருப்பு பெட்டிகளுக்கு அனுப்பப்பட்டாங்க. அது மாதிரி நிறைய அங்கே உள்ள மற்ற மற்ற பிரச்சனைகள்லாம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இன்னும் நான் வந்து அங்கே உள்ள வழக்கறிஞர்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இனவே நம்ம நம்மளுடைய வேலையும் செஞ்சுக்கணும். அதே நேரத்தில் சி சி நீங்கள் நம்ம வந்து சினிமா ஹீரோவெல்லாம் கூட முடியாது, அங்கேருந்து வெளில வருது எப்படி முடியும் முடியும் சூப்பர்மேன் இருந்தால் இங்கே ஜம்ப் பண்ணி கேட்டு அப்போது நீங்கள் அங்கே தான் இருக்கணும்னு முடிவாயிடுச்சு.
ம்ஹும். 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 ம்ஹும்.
அதுக்குள்ளே தனிமை சிறையெல்லாம் என் தனிமை சிறைன்றது சாலிட்யூட் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் அப்படி அது மாதிரி சொல்ல முடியாது.
நீங்க தனிமை சிறையில ம்.
நான் வந்து உயர் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, ஹை செக்யூரிட்டி பிளாக்.
ம். ம்.
அதில் இருந்தால் என்னோட மற்ற சிறை கைதிகள் இருக்குமா, நான் மட்டும் என்னுடைய அறையில் இருப்பேன்.
ம்.
அந்த பிளாக்ல இருக்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க.
ஓகே. ம்ஹ்ம்.
அவங்க வந்து என் எந்த நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எந்த வந்து jail prison within the prison, சிறைக்குள்ளே உள்ள சிறை. ஏன்னா ஜெயிலில் சண்டை போட்டுப்பாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, இல்லைன்னா சாதி பிரச்சனை வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளாகும் போது அவர்களையெல்லாம் வந்து இந்த பனிஷ்மெண்ட் பிளாக்ல போடுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது பேர் நான் இருந்தது ஹை செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் சிபி ஒன்னுன்னு பேர் அந்த பிளாக்குக்கு.
ஓகே. ஓகே.
அதில் கொண்டு வந்து அது அவங்கள போடுவாங்க. சைக்காட்ரிக் ப்ராப்ளம் உள்ளவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து அவங்களையும் குரூப்பாக ஒரே மொத்தமாக அடைக்க முடியாது. ஏன்னா எப்போ எது எது வேணாலும் நடக்கலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அது மாதிரி அவங்கள உள்ள அவங்கள கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு தம்பி, அதுக்கப்புறம் இவங்க இது மாதிரியான கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கிறவங்கள, அப்புறம் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக இருக்கிறவங்களெல்லாம் அந்த பிளாக்ல வைப்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது மாதிரி பிளாக்ல தான் நான் இருந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். சிறையிலேருந்து நீங்க வந்த உடனே வந்து உங்களுக்கு நெறைய கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க. அ ஆன் கேமரால வரக்கூடாது, முகத்த காட்டக்கூடாது, கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடாதுன்னு. இப்ப அந்த தளர்வுகள் வந்துருச்சா உங்களுக்கு?
நான் அதை விட எனக்கு முக்கியமான ஒரு பெரிய தண்டனையை நான் பார்த்தது சேனலை க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னது.
ம்ஹ்ம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆர்டரை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னேன், சரி let me come out and then will fight அப்படின்றதான் நான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் ஒரு சில வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, நீங்கள் வெளியில் வராதிங்க, இந்த இந்த இதை குவாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு வழக்கறிஞர் பிரபு, அதுக்கப்புறம் கெனடி ஃபஸ்ட்டு அப்படி தான் சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் பிரபு வந்து உயர்நீதி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டெல்லியில் இருக்கிறாரு. அவர் சொன்னார், நீங்கள் வெளியில் வந்தால் தான் you can give inputs.
ம்ஹ்ம்.
இந்த சேனல் என்ன, இதை பற்றி இதை சி நிறைய பேர் பலரும் நினைக்கிறாங்க யூடியூப் சேனல் தானே, யூடியூப் சேனல் தானே அப்படிங்கிறது. பன்னெண்டு வருஷம் சேனல் இது. பன்னெண்டு வருஷத்துலையும் நான் டே ஒன்ல தொடங்கும் போது, இன்றைக்கி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு சன் டிவி எடுத்துங்க, அவங்கள்ட்டையும் யூடியூப் சேனல் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
புதிய தலைமுறை எடுத்துங்க, அவங்கள்ட்டையும் யூடியூப் சேனல் இருக்குது. சத்தியம் டிவி, எல்லார்ட்டையும் இப்போ யூடியூப் சேனல் இருக்குது, ரைட்.
எல்லாருமே. ம்ஹ்ம்.
ஆனால் அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா க்ளீன் ஃபீடுன்னு சொல்லுவாங்கள்ல, எந்த வித இடையூறும் இல்லாமல் க்ளீனாக அந்த ஃபீடு இருக்காது.
ம்ஹ்ம்.
ஏதாவது டெக்ஸ்ட் ஓடிட்டு இருக்கோம், இது பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு பேண்ட் ஒன்று வரும், இப்படி தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
பட் நான் டே ஒன்லேருந்து இது க்ளீன் ஃபீடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். என்ன காரணம்னா, இது வந்து ஒரு பெரிய ஆர்கைவல் சோர்ஸை கூட.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ பன்னிரெண்டு இந்த கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த எல்லா முக்கிய நிகழ்வுகளும் அதில் வீடியோவாக என்கிட்ட ஆதாரமாக க்ளீன் ஃபீடாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அப்படி தான் நான் வந்து அதையும் ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது அதையும் ஒரு ஒரு இதுவாக எடுத்திருந்தேன். Point number one. ரெண்டாவது, இருபதாயிரம் வீடியோஸ் இருக்குது. இந்த இருபதாயிரம் வீடியோஸும் தலைவர்களுடைய பேச்சு, ஜெயலலிதா வந்து அவங்க உயிரோடு இருந்தபோது அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயின், விஜயகாந்த் இது, கருணாநிதி இது, அதுக்கு சூப்பர், நம்ம வந்து மெரினா போராட்டங்கள், you can Abdul Kalam மரணம், எல் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குன்னு வைங்களேன்.
ம்ஹ்ம். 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 ம்.
இப்போ இது இதெல்லாம் வந்து ஒரு பன்னெண்டு வருஷ உழைப்பு. அதோடைய நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து ரிசர்ச் சர்ச் பண்ணாலே வந்துடும், அதை எடுத்துக்கலாம்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
That is one thing. Number two, two thousand twenty one I T rules படி எம்ஐபி வந்து இந்தியா ஃபுல்லாக நியூஸ் சேனலாக இயங்குகிற எல்லாருக்கும் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க, இமெயில் அனுப்பி, இதெல்லாம் எ நீங்களாம் நியூஸ் சேனலாக இயங்குறீங்கன்னா உங்களை நீங்கள் எங்கள் கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ அந்த அடிப்படையில் நான் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்கில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு சேனல் இது.
ஓகே. ம்ஹ்ம்.
இது வந்து எல்லா பெரும்பாலான இந்த துறையில் இருக்கவங்களுக்கே பெரும்பாலும் தெரியாது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அப்போது வெளி வெளித்துறையில் மற்ற துறையில் இருக்கவங்களுக்கு சட்ட இப்போ எங்கள் என் வழக்கறிஞர்களுக்கு நான் நான் சிறையில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாதுல்ல சார், இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் register, it's not like just like that, ஒரு இப்படி போட முடியாது அப்படின்லாம் நான் சொல்லிக் கொடுக்க முடியாமல் போச்சு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
நான் வெளி அது அது இப்போ இந்த சேனலை மூடுங்க அப்படின்னு சொன்னால் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அதை வந்து உச்சநீதிமன்றம் தான் இன்றைக்கி அதோடைய முழுமையான அந்த ஆர்டர் போட்டு க்ளோஸ்லாம் பண்ண வேணாம், ம மற்ற சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது.
ம்ஹ்ம். இப்ப இதே காலகட்டத்தில தான் சவுக்கு மீடியாவும் ம முடக்கப்பட்டது.
ம் இல்லை, சவுக்கு மீடியா வந்து லீக் அவங்க அது அது கண்டிஷன் கிடையாது.
ஓகே.
சரி, அதை வந்து வே இப்போ சவு இப்போ என்னோடய ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாலு கேமராஸ் எடுத்து போயிட்டாங்க, மூணு எடிட்டிங் மிஷின்ஸ் எடுத்து போயிட்டாங்க. அதே மாதிரி அவரோட ஆஃபீஸ்லேருந்து கேமராஸ் போயிடுச்சு, கம்ப்யூட்டர்ஸ் போயிடுச்சு, ஆஃபீஸை சீல் வச்சுட்டாங்க. அது அதுதான் அங்கே நடந்தது. எனக்கு வந்து நீ சேனலை மூடணும்னு வந்து ஒரு பெயிலுக்கு கண்டிஷனாக அவங்க கொடுக்கல. அதே மாதிரி சவுக்குக்கு அப்படி கொடுக்கல. அதுதான் சொல்ல வரேன்.
ஓகே, ஓகே. ஸோ அப்ப சவுக்கு இனிமேல் இயங்கும்னு எதிர்பார்க்கலாமா?
அவர் இயங்கலாம், இயங்கும், கண்டிப்பாக இயங்கும்.
ம்ஹ்ம்.
ம்
ம்ஹ்ம், ம்ஹ்ம். பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நீங்க க கண்டிப்பா அத பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும், பிரதமர் மோடி அவர்களும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அ மெட்ரோ ரயில் திட்டம், தமிழக மீனவர் பிரச்சனை, இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க திமுக, பாஜக உறவ?
ஏன் திமுக பாஜக உறவு எப்போதுமே வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு இணக்கமான உறவு தானே இருந்துட்டு இருக்குது.
ம்ஹ்ம்.
எந்த இடத்தில் திமுக வெகுவாக பாஜகவை விமர்சிச்சிருக்கு?
எல்லாத்தையும் நாங்க தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க.
எங்கே எதை எதிர்த்திருக்காங்க?
ஒரே நாடு, ஒரே தேர்தல் எல்லாத்தையும் நாங்க தான் எதிர்க்கிறோம்.
எவ்வளோ எத்தனை எத்தனை பெரும் போராட்டங்களை தமிழகத்தில் திமுக நடத்தியது?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ மோடி எதிர்ப்பு போராட்டம்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டில் நடந்தது எது பெரிய டக்குன்னு ஞாபகம் வரும்?
திமுகவுடைய கருப்பு கொடி போராட்டமா?
அது திமுகவுடையது கிடையாது.
ம்ஹ்ம்.
உண்மையில் அது திமுக நடத்தலை.
ம்ஹ்ம்.
அதை நடத்தினது வந்து நம்ம வேல்முருகன்,
ம்ஹ்ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தியது அந்த போராட்டம். அதில் எல்லாருமே பங்கேற்றுட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, அதில் எல்லாம் இப்போ வைகோ ஒரு இடத்துல பங்கேற்றார், ஸ்டாலின் ஒரு இடத்துல பங்கேற்றார், தோழர் திருமா ஒரு இடத்துல பங்கேற்றார்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர் வேல்முருகன் நடத்தினார்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி பல் இங்கே மோடிக்கு எதிரான
ஆனா இவங்க எல்லாரும் ஒரே அணியில தானே நிக்கிறாங்க.
இல்லை இல்லை ஆனால் ஆரம்பித்தது இப்போ திமுக திமுகன்னு வருதுல்ல, அதுதான் சொல்கிறேன்.
ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இப்போ இங்கே வந்து மோடிக்கு எதிரான மனநிலையை உருவாக்கியவர்கள் திமுகவை அல்லாத அதன் சார்பு நிலையில் சார்பு நிலையில் உள்ள பெரு கட்சிகளும் சிறு இயக்கங்களும் தான்.
ம்ஹும்.
திருமா சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு அவர் அவர் எடுத்த ஐ மீன் அந்த அந்த ப்ரொபகண்டா இருக்குல்ல, சனாதனம்ன்ற வார்த்தையை இங்கே வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பாப்புலர் ஆகுனது யார்?
திருமா.
திருமா. ஓகே, அதை சொல்லி மாட்டிக்கினது யார்?
ம்ஹும்.
உதயநிதி. ஓகே, அதே மாதிரி சீமான் சீமான் வந்து எவ்வளோ ஒரு மோடி எதிர்ப்பை இங்கே விதைச்சாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்ஹும்.
திருமுருகன் காந்தி எந்த அளவுக்கு மோடி எதிர்ப்பை இங்கே விதைச்சாருன்னு தெரியும். அதுமாதிரி பெரியார் அமைப்புகள் இந்த இங்கே எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் இவங்க வெள்ளைக்கொடியோடு தான் போய் நின்னாங்க.
அது கவர்மெண்ட் புரோட்டோகால் அப்படின்னு.
எது வெள்ளைக்கொடி பிடிக்குதா?
ம்ஹும்.
கவர்மெண்ட் புரோட்டோக்காலில் வெள்ளைக்கொடி பிடிக்கணும்னா இருந்து வெள்ளை வெள்ளைக்கொடை, சாரி வெள்ளைக்கொடை அப்படி இருக்குதானே?
ம்ஹும். ம்ஹும். இல்லை, திமுக தரப்பினர் அப்படி தான் சொல்கிறாங்க.
எப்படி கவர்மெண்ட் புரோட்டோக்காலில் வெள்ளை கொடை குடை புடக்க பிடிக்க வேண்டும் அப்படி இருக்குதா? அப்படிலாம் அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்ஹும். ம்ஹும்.
புரோட்டோகால்ன்றது ரொம்ப சிம்பிள். யார் யாரை எங்கே நின்று வரவேற்பது, அதுக்கு அடுத்தது யார் வருவா, அதுக்கு அடுத்தது யார் வருவா, இதுதான் இருக்க முடிஞ்சு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போ, இந்த கர்ச்சிப் வச்சுக்க, இந்த கொடை பிடிச்சிக்கலாம் புரோட்டோகாலில் சொல்லவே முடியாது.
ம்ஹும்.
That's not a protocol.
ம்ஹும். ம்ஹும். நீங்கள் இன்னொரு பேட்டியில் கூட குறிப்பிட்டிருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஏற்கனவே சலசலப்புகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் திரும்ப
நான் இதை சொல்லலைங்க, கே என் நேரு சொல்கிறாரு லால்குடியில்.
ம்.
அவர் I think திரும்ப இந்த மது ஒழிப்பு மாநாடு குறித்த செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க இல்லையா, அதற்கு எக்ஸாக்டாக ஒன் வீக் பேக், கரெக்டாக ஏழு நாட்களுக்கு முன்பு கே என் நேரு பேசுகிறாரு.
ம்.
எதிர்வர்ற சட்டமன்ற தேர்தல் நம்மளுக்கு இவ்வளோ எளிதாக இருக்காது, களம் இவ்வளோ எளிதாக இருக்காது, நம்ம கூட இருந்த பலர் நம்ம கூட இருப்பாங்களான்னு சந்தேகமாக இருக்காது.
ம். ம்.
இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, கட்சியில் உள்ள சீனியர்களின் கருத்து.
ம்.
இதுதான் இதுதான் கள நிலவரம்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லியே கரெக்டாக ஏழாவது நாளில் திரும்ப இப்படி சொல்கிறாரு.
ஆனால் அந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகை வந்து அது அப்படி சொல்லலை, நாங்கள் தவறாக
சவுண்ட் பைட்டை எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? ஹிந்து உட்பட அதை எழுதியிருந்தாங்க.
ம்ஹும்.
ஓகே, ஸோ சி எல்லா எல்லா அரசியல் கட்சிகளும் தனக்கான அந்த இடத்தை பிடிப்பதற்கு தேர்தலை பயன்படுத்திப்பாங்களே.
ம்ஹும்.
இப்போ தேர்தல் வரும்போது முன்பு இருந்த சட்டமன்ற தேர்தல் இரு நடந்த இருக்கும்போது இருந்த கூட்டணி நிலைமை வேறு, இப்போ வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் வரும்போது இருந்த கூட்டணி நிலை நிலைமை வேறு.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது இப்போ இங்கே இங்கே வந்து நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும் இல்லையா?
ம்ஹும்.
ம்.
ம்ஹும். இல்லை, இப்போ திரும்ப மீண்டும் மீண்டும் வந்து கூட்டணியில் எந்த குழப்பமும் கிடையாது. நேற்று கூட ஒரு பேட்டியில் விரிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் திமுக அணியில தான் தொடர்றோம் அப்படின்னு. எப்படி அது மாறும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஆதவ் அர்ஜுன் சொல்கிற கருத்து வந்து ரொம்ப முக்கியமான கருத்து. அதுதான் பெரும்பாலான விசிகே தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது.
ம்.
இதை பற்றி நாங்கள் ஆதவ் அர்ஜுன் பேசுவதற்கு முன்பே சில ஆண்டுகளுக்கு முன்பே கூட நம்ம நாங்கள் பேசியிருக்கோம் விசிகே தோழர்கள் கூட நேர்காணலில்.
ம். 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 ம்.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் எதற்காக துவக்கப்படுகிறது?
ம்.
எதுக்கு?
சொல்லுங்க பிரிட்டோ.
அவங்க தனியா ஆட்சி அமைக்கணும்.
அதிகாரத்தை பிடிப்பதற்கு தானே.
ம். ம்.
அப்போ திமுகவுக்கு தோழமை கட்சியாகவே இருக்கிறதுக்கு எந்த இந்த அரசியல் கட்சி உருவாக்கப்படுறது இல்லைல்ல.
ம்.
இப்போ நோக்கம் என்ன? நீங்கள் வந்து கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எல்லாருக்குமான அதிகாரம்னும் போது அப்போ அதிகாரத்தை நீங்கள் எடுத்தால் தானே அதை பகிர்ந்து கொடுக்க முடியும். எல்லா கட்சியும் அதை நோக்கி தானே நகரும்.
ம்.
அதற்கான வாய்ப்பு வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கும்ல.
ம்.
அப்படி ஒரு வாய்ப்பு வரும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் வந்து திமுக கூட தான் இருப்போம்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்போ திரும்ப நேற்று பேர் சொல்லி குறிப்பிடுறாரு, ஆதவ் அர்ஜுனும் சபரீசனும் சேர்ந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு நாலு சீட்டு தான் ஒதுக்கணும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார்னு என்கிட்ட திமுக சார்பா ஆதவ் அர்ஜுன் என்கிட்ட பேசினாரு.
ம் ஆமாம்
இன்னைக்கு அதே ஆதவ் அர்ஜுன் தான் இப்படி பேசுறாருங்கிறது சொல்றாரு அவரு.
ஆமாம், சரியா தானே.
ம்ஹும்.
அன்னைக்கே அவர் அந்த கம்பெனியில் முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கலாம், இணைந்து பணியாற்றி இருந்திருக்கலாம்.
ம்ஹும்.
இன்றைக்கி அவர் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது அவர் வந்து அவங்க கட்சிக்கு தானேங்க லாயலாக இருப்பார்.
ம்ஹும்.
அன்னைக்கு அப்படி சொன்னேன், இன்னைக்கு இப்படி சொன்ன, அவர் திரும்ப கரெக்டாக தான் சொல்கிறாரு. ம்
ம்ஹும். ஸோ நிச்சயமா மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க.
ம்ஹும்.
மாற்றங்கள் அரசியலில்
ஆனா அதிமுக மெகா கூட்டணி மெகா கூட்டணிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதிமுகவுக்கு ஒரு பெரிய அலைன்ஸ் ஒன்றும் ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல.
வெயிட் பண்ணுங்க, ஃபார்ம் ஆகுது.
ம்ஹும்.
சி எடப்பாடி தன்னை he has to wake up.
ம்ஹும். இப்போ ஐந்து முனை போட்டி இருக்குமா இல்லை இன்னும் பல அணிகள் இருக்குமா?
இல்லை சி இப்போதைக்கு it may look like, but things may change அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
okay,
மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நிச்சயமா அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி பிரிட்டோ, thank you.
Thank you. Thank you.